உங்கள் பாக்யராஜ். டிவியில் ஒரு படம் பார்த்தேன் தொலைக்காட்சியில். அந்த படத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு இஸ்லாமிய சொந்தங்கள், அந்த இஸ்லாமிய சொந்தங்களை தீவிரவாதி போல காட்டி ஒரு இஸ்லாமியரை தலப்பா கட்டி அந்த இஸ்லாமியர் உடையில அப்படியே காலு கையெல்லாம் கட்டி அப்படியே ஒத்த கையில் தூக்கிட்டு வருவார். இன்னொரு கையில் பார்த்தா துப்பாக்கி அப்படியே வருவார். அப்படியே இப்படி சினிமா முழுவதும் இஸ்லாமிய சொந்தங்களை தீவிரவாதி என காட்டி நடித்து சம்பாதித்த விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி நேற்று போறாரு. ரம்ஜான் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு போறாரு. அந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில நோம்பாளிகள் ஆயிரக்கணக்கான பேர் திடலுக்கு வெளில இருக்காங்க. ஆனா விஜய் மட்டும் திடலில் உள்ள போய் நோன்பு திறக்கிறார். அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டார். அவருக்கு ஜால்ரா அடிக்கிற ஒரு பத்து பேர் அப்படியே விஜய் கூட போனாங்க. நோம்பாளிகள் வெளியில விஜயை பார்க்க வந்தவங்க எல்லாம் நோம்பாளி திடல்ல எப்படி இருக்கு பாருங்க. தான் நடிக்கின்ற படத்தில் இஸ்லாமிய சொந்தங்களை தீவிரவாதி என சித்தரித்து சம்பாதித்த விஜய் அவர்கள் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு இஸ்லாமிய சொந்தங்கள் மீது கையை போட்டு போறாரு. ஐயோ, வைத்தறிச்சலா இருக்கு. ஒரு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை உன்னால நடத்த முடியல. கரெக்டான நோம்பாளிகளுக்குடன் நீ நோன்பு திறக்கல. நீ எப்படி அந்த நாட்டை ஆள்றதுக்கு முதலமைச்சர் கனவுடன் கட்சி தொடங்கின? உனக்கு என்ன தெரியும்? தலைமைச் செயலகத்தில் எத்தனை துறை இருக்கிறது என்று தெரியுமா? எத்தனை செயலாளர்கள் இருக்கிறார்கள்? எத்தனை இணைச் செயலாளர் இருக்கிறார்கள்? எத்தனை அலுவலர்கள் இருக்கிறார்கள்? எத்தனை கடைநிலை ஊழியர்கள் இருக்கிறார்கள்? எந்தெந்த துறை என்னென்ன வேலை செய்கிறது என தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. ஏ டு Z தெரியாது. ஒரு வசனம் எழுதுகிறவர் ஒரு வசனத்தை எழுதி கொடுத்தா விஜய் பேசுவார். அது டப்பிங் பேசுவார், நேரடியாக பேச மாட்டார், வேற யாராவது பேசுவார். அவர் கையில் இந்த நாட்டை கொடுக்கணுமா? வர்றேன் ஃபுல்லாக எம்ஜிஆருங்கிற நினைப்பே வருது. எம்ஜிஆர் எடுத்தவுடன் இன்னைக்கு கட்சி தொடங்கி நாளைக்கு முதலமைச்சராக இல்லை. நீதி கட்சியில் இருந்தார், திராவிட கட்சியில் இருந்தார், காங்கிரஸ்ல இருந்தார், கம்யூனிஸ்ட்ல இருந்தார், அப்புறம் திமுக இருந்தார், திமுக பொருளாளராக இருந்தார், பல ஆண்டுகள் பணியாற்றினார். அதற்கு பிறகுதான் கட்சி தொடங்கினார். இவர் நேற்று சினிமாலேருந்து நடிப்பாரா, இன்னைக்கு கட்சி தொடங்குவாரா, நாளைக்கு முதலமைச்சர் கூட உட்காருவாரா? முதலமைச்சர்னா என்னன்னு தெரியாது, தமிழ்நாடுனா என்னன்னு தெரியாது. தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்றிருக்கியா? எந்தெந்த மாவட்டம் எங்கே இருக்கிறது என்று பார்த்துருக்கியா? எதுவுமே இல்லை. ஒன்றுமே இல்லாமல் முதலமைச்சர் கனவுடன் வருகிறாய். அது போதும். என் இஸ்லாமிய சொந்தங்களை ஒரு இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் இழிவுபடுத்தும் விதமாக நீ நடந்து கொண்டது எனக்கு வேதனை அளிக்கிறது. அந்த வேதனை வெளிப்பாடு தான் இந்த பேச்சு. முதல்ல ஒரு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியை ஒழுங்கா வடிவமைச்சு அதை சரியா நடத்தி நல்ல பேர் வாங்கு. அதுக்கப்புறம் நீ தேர்தலில் நிற்கலாம். பிஎல்ஏ டூ இதுக்கு விரிவாக்கம் தெரியுமா?
ஒரு வார்டுக்கு எத்தனை பிஎல்ஏ டூ இருக்காங்கன்னு தெரியுமா? தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்டவர் யார் என்று தெரியுமா? பிஎல்ஏ ஒன் அப்படின்னா யாருன்னு தெரியுமா? ஒண்ணுமே தெரியாம எப்படி? ஐயோ முடியல சாமி. இந்த நாடு எங்க போகுது? இந்த நாட்டு மக்கள் எங்க போகிறாங்க? இளையர் சமுதாயம் எங்க போகுது? அவன் பின்னாலே ஒரு கூட்டம் போகுதே, வெக்கமா இருக்கு. வேலையா போவாங்க. நன்றி.